அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் இந்த ரமதானுடைய மாதத்திலே நோட்கக்கூடிய இந்த நோன்புகளை அல் Quran, சுன்னா, நபி அவர்கள் எவ்வாறு எங்களுக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்களோ அவ்வாறே அந்த நோன்புகளை நோட்பதும் அந்த சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதும் எங்கள் ஒவ்வொருவரின் மீது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இந்த ரமதானுடைய மாதத்தை பொறுத்தவரையிலே, இந்த ரமதானுடைய நோன்பை பொறுத்தவரையிலே ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு இந்த நோன்பு எங்களுக்கு கடமையாக்கப்படுகின்றது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே தான் இந்த ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்படுகின்றது. அது ஹிஜ்ரி இரண்டிலே நபி அவர்களின் மீது கடமையாக்கப்படுகின்றது. இந்த நோன்புடைய நோக்கம் எங்களுக்கு தெரியும். அல் Quran இலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக, இரையச்சம் உடையவர்களாக, அல்லாஹுவை அஞ்சு பயந்து நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நோன்பை அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இந்த நோன்பாளிகளுடைய சிறப்புகளை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து வைத்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் அதனுடைய சட்டதிட்டங்களை அறிவதிலே நாம் ஒரு படி பின்னாலே இருக்கின்றோம் என்றாலும் அதுவும் மிகையாகாது. ஏனென்றால் சிறப்புகளை அறிந்து வைத்திருக்கின்றோம், ஆனால் அந்த நிபந்தனைகளை எவ்வாறு அந்த நோன்பை நான் நோற்றுக்கொள்ள வேண்டும், எத்தனை மணிக்கு நான் நோன்பை நோட்க வேண்டும், என்னுடைய சஹர் எவ்வாறு இருக்க வேண்டும், என்னுடைய இஃப்தாருடைய சந்தர்ப்பம் அது எத்தனை மணிக்கு நான் நோன்பு திறக்க வேண்டும், இப்படியான நோன்பு நோற்றிருக்கக்கூடிய நிலையிலே நான் செய்யக்கூடாதவைகள், செய்வதற்கு மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய விடயங்கள், இப்படியாக இந்த விடயங்களை நாம் படிக்காமல் இருப்பது ஒரு பக்கம் ஒரு கவலையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய நேயர்களே, எங்களுக்கு தெரியும், இந்த ரமதானுடைய நோன்பை பொறுத்தவரையிலே அது முஸ்லிமான ஒவ்வொருவரின் மீதும் அந்த நோன்பை நோட்பது கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் யாரெல்லாம் பருவ வயதை அடைந்து பகுத்தறிவை அடைந்திருக்கின்றார்களோ அப்படியானவர்கள் இந்த நோன்பை நோட்க வேண்டும். மார்க்கம் யாருக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி அளித்திருக்கின்றதோ அப்படியான அப்படியானவர்களை தவிர அனைவரும் அந்த நோன்பை நோட்க வேண்டும். உதாரணமாக பெண்களுக்கு மார்க்கம் சில காரணங்களுக்காக நோன்பை விடுவதற்கும் பின்னால் அந்த நோன்பை கதா செய்து கொள்வதற்கும் அனுமதி அளித்திருக்கின்றது. பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் அல்லது கர்ப்பிணி தாய்மார்கள் இவர்கள் நோன்பை விடுவதற்காக சில அனுமதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. என்றாலும் அவர்கள் அதனை பின்னால் கதா செய்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஒரு பிரயாணி தன்னுடைய பிரயாணத்தை நல்ல ஒரு நோக்கத்துக்காக அவர் பிரயாணம் செய்ய போகின்றார்.
தொழுகையை சேர்த்து அல்லது சுருக்கி தொழுவதற்காக மார்க்கம் அனுமதித்திருக்கக்கூடிய அந்த தூரம் அவர் அந்த பிரயாணத்தை செல்வாராக இருந்தால், அதுவும் தன்னுடைய அந்த ஃபஜ்ர் உதயமாகுவதற்கு முன்னால் அந்த பிரயாணத்தை அவர் ஆரம்பிப்பாராக இருந்தால் அவருக்கும் மார்க்கம் அனுமதி அளிக்கின்றது நோன்பை விடுவதற்கு. இருந்தும் அவர் அந்த நோன்பை பின்னால் கலா செய்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் எங்களுக்கு தெரியும், நோன்பை விடுவதற்கு அனுமதி அனுமதிக்கப்பட்ட காரணங்களிலே மிக முக்கியமான ஒன்றுதான், ஒருவர் நோயாளியாக இருக்கின்றார், நிரந்தர நோயாளியாக இருக்கின்றார், அல்லது தற்காலிகமான ஒரு நோய் அவருக்கு வந்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே அந்த நோன்பை அவருக்கு விடுவதற்கு மார்க்கம் அனுமதி அளித்திருக்கின்றது. பிரயாணி, மார்க்கம் அனுமதித்திருக்கக்கூடிய அந்த பெண்கள், அவர்களுடைய குறிப்பிட்ட காலங்கள், நிரந்தர நோயாளி அல்லது தற்காலிகமான ஒரு நோய் வருகின்றது, அந்த நோன்பை பிடித்து கொள்வதற்கு முடியாது. இப்படியான காரணங்கள் உள்ளவர்களை தவிர ஏனையவர் அனைவரும் ஏனையவர்கள் அனைவரும் அந்த நோன்பை விடுவதற்கு ஒரு நாளும் மார்க்கம் அவர்களுக்கு அனுமதிக்கவில்லை. எனவே இந்த காரணங்கள் இல்லாதவர்கள் அந்த நோன்பை விடுவதற்கு முடியாது. அந்த நோன்புடைய நாட்களிலே அவர்கள் கட்டாயமாக நோன்பு நோட்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றது. எனவே இப்படியான காரணங்கள் தவிர்ந்த ஒவ்வொருவரும் அந்த நோன்பை சிறப்பான முறையிலே நோற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.